வணக்கம் and welcome to Anjana Subi Tamil audio novel channel. நான் உங்கள் ANJANA SUBHI. நம்மளோட கதைகளை நீங்க கேக்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வெஸ்ட், நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உடனுக்குடனான அப்டேட்ஸ் கிடைக்கிறதுக்கு பெல் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணிடுங்க. நீங்க கொடுக்கிற அந்த ஆதரவு தான் தொடர்ந்து நாங்க ஆடியோ நாவல்கள் வெளியிட ஒரு உத்வேகமா இருக்கும். ஓகே, கதையின் குரலாக நான் உங்கள் ஆர்ஜே நித்யஸ்ரீ. நம்ம கதைகளை பார்க்கலாம்.
கருந்துளை ஒன்பது. மேடையை ஆக்கிரமித்த லத்தீஷாவின் நடனத்தையும் பீட்டாவையும் கண்காட்டி வாமனிடம் வன்மத்தை கக்கினான் அர்ணப். ஏதோ ஒரு வகையில் வாமனிடத்தில் பீட்டாவை பற்றிய மதிப்பு குறைந்துவிட்டதாக எண்ணி அகமகிழ்ந்தான். அப்போது கால்சராயின் பாக்கெட்டுக்குள்ளிருந்து விடாமல் அதிர்ந்து கொண்டிருந்தது அவனது கைபேசி. அதை கையில் எடுத்தவன் திரையில் மின்னிய எண்ணை சில நொடிகள் வெறிக்க பார்த்தான். அவன் செயலை எடை போடும் பார்வை பார்த்த வாமனிடம் கழிவறை பயன்படுத்திவிட்டு வருவதாக சொன்னவன் வெளியே ஓடினான். கைபேசியை உயிர் பெற்றதும் எதிர்பக்கம் எதுவும் வாய் திறக்கும் முன்பு, இன்னைக்கு கன்ஃபார்ம் பண்ணி சொல்றேன், சிக்னல் கொடுத்ததும் உங்க ஆளுங்களை வர சொல்லு என அவசரமாக பேசிவிட்டு வைத்தான். சுற்றும் முற்றும் பார்த்தவாறு அந்த அரை இருளில் மெல்ல யார் கவனத்தையும் கவராது அரங்கத்தை விட்டு வெளியேறினான். அந்த தளத்தின் கடைசியில் இருந்த மின் தூக்கியை நோக்கி ஓட்டமும் நடையுமாக சென்ற அர்ணபை இரு ஜோடி கண்கள் விடாமல் தொடர்ந்தது. நடன நிகழ்ச்சி நடந்து கொண்டிருந்த அதே நேரம் தங்கள் திட்டத்தை செயல்படுத்திக் கொண்டிருந்தான் லத்தீஷாவின் கூட்டாளி. சிசிடிவி கண்காணிப்பை தவிர்த்து பலத்த கட்டுக்காவலை தாண்டி யார் கவனத்தையும் ஈர்க்காமல் கிடங்கு அமைந்த தளத்தை அடைவது அவ்வளவு சுலபமாக இருக்கவில்லை. எனினும் பிரயத்தனப்பட்டு அந்த தளத்தை அடைந்தார். சத்தம் எழுப்பாமல் சுவருக்கு சுவர் பதுங்கி அத்தளத்தின் பாதுகாப்பு வீரர்களை நோட்ட பார்த்தார். பின்பு தன் ஐபேடில் வைத்திருந்த அந்த தளத்தின் வரைபட குறிப்பை வேகமாக எடுத்து ஒரு முறை கூர்ந்தார். அவருக்குள் பாதுகாவலர்கள் அறியாது ரகசிய கிடங்குக்குள் செல்ல வழி கிடைத்த நிறைவு. அங்கு பொருத்தப்பட்ட குளிர் பதறியின் பின்னே அமைந்த வெண்டிலேட்டர் ஜன்னலை அடைந்தார். அவசரமாக அதன் திருகாணிகளை அகற்றினார். ஈரக்காற்று குப்பென்று முகத்தில் மோதியது. அதன் வழியாக தவழ்ந்து கிடங்கின் வாசலை அடைந்தார். அங்கு நான்கு காவலாளிகள் கையில் எம் சிக்ஸ்டீன் வகை துப்பாக்கியுடன் நின்றிருப்பதைக் கண்டு சற்று நிதானித்தார். அப்போது அன்று போல இன்றும் திடீரென்று emergency alarm wheel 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 என அலற ஆரம்பித்தது. அதில் பரபரப்பான காவலாளிகள் அனைவரும் அலார சத்தம் கேட்ட திசை நோக்கி ஓடினர். நீண்ட நேரம் ஆகியும் அலாரத்தின் சத்தம் மட்டும் நின்ற பாடில்லை. கிடங்கின் முன் நின்றிருந்த நால்வரும் அதை குறிப்பிட்டு தங்களுக்குள் பேசிக் கொண்டிருந்தனர். ஒரு வழியாக அதில் ஒருவன் மட்டும், நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க, நாங்க போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறோம் என்று தன்னுடன் ஒருவனை அழைத்து கொண்டு போனான். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்திய லதீஷாவின் கூட்டாளி அங்கு நின்றிருந்த இருவரின் மீது ஒரு பிச்சுவா கத்தியை பற்களால் கவ்விக்கொண்டு தொப்பென்று குதித்தார். மின்னல் வெட்டும் தருணத்தில் தன் கத்தியால் ஒருவனின் கழுத்தில் கோடு கிழித்தார். அதில் ரத்தம் வடிய சரிந்தான் அவன். மற்றொருவனை தன் கை துப்பாக்கியால் சுட்டுத் தள்ளினார். தான் கொன்ற பிணங்களை தான் குதித்த வெண்டிலேட்டர் வாயிலுக்குள் திணித்து விட்டத்தில் இருக்கும் அந்த சதுர வழியை மூடிக்கொண்டு அடைத்தார். பின்பு வேகமாக லதீஷா தந்திருந்த பீட்டாவின் சிலிக்கான் கைரேகை நகலை பயன்படுத்தி பாதுகாப்பு தொழில்நுட்ப கட்டமைப்பை தகர்த்தார். அந்த திருகு தாளம் புரியாமல் திறந்து கொண்டது கிடங்கு. அதற்குள் நுழைந்தவரை சென்ற முறை லேசாக உடைந்து கிடந்த கண்ணாடி சுவர் பழுது பார்க்கப்பட்டு கம்பீரமாக வரவேற்றது. அந்த விஸ்தாரமான பெரிய அறையை பார்வையால் வலம் வந்தார். நான்கு பக்கம் கண்ணாடி பதிக்கப்பட்ட சுவரின் அறைக்குள் நடுநாயகமாக நின்றவரின் பிம்பம் எல்லா பக்க கண்ணாடிகளிலும் பட்டு பிரதிபலித்தது. ரூம் முழுக்க கண்ணாடி சுவரா இருக்கு. கண்டிப்பா இதுக்குள்ள சீக்ரெட் சேம்பர் ஏதாவது அமைக்கிறது கஷ்டம் என தாங்கள் தேடி வந்த சரக்கின் மறைவு இடங்களை பற்றி மனதில் ஊகித்தவர் அண்ணாந்து விட்டத்தை பார்த்தார். சமமாக குளிரூட்டும் வகையில் மையப்படுத்தி குளிர்பதனிகளை விட்டத்தில் பதித்திருந்ததை உணர்ந்தவருக்கு, சீலிங்குள்ள அவ்வளவு சுலபமா கோடிகள் பெருமானம் இருக்கிற போதைப் பொருட்களை ஒளிச்சு வைக்கிறதுனா நடக்கிற காரியமா என்ற தர்க்கவாதம் மனதில் எழுந்தது. நேரம் வேறு பறந்து கொண்டிருந்தது. தான் உள்ளே வரும்போது கேட்ட அலாரத்தின் சத்தம் இப்போது தேய ஆரம்பித்திருந்தது. சென்ற காவலாளிகள் மூவரும் எப்போது வேண்டுமானாலும் வரலாம் என்ற எண்ணம் மனதை கில்ல, come on come on, think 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 like Disha என தன்னைத்தானே தட்டி கொடுத்து கொண்டவர் கால்கள் தரையை டப் டப் என தட்டி சப்தம் எழுப்பியது. எதேச்சையாக தான் நின்றிருக்கும் தரையை கூர்ந்தவருக்கு அடர் கடல் நீளத்தில் ஏதோ நீர் இருப்பது போன்ற தோற்றத்தை அந்த தரையில் பதிக்கப்பட்ட அலங்கார மார்பிள் கற்கள் தந்தன. That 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 என இப்போது தரை முழுவதையும் சப்தம் எழுப்பும் வகையில் காலால் உதைத்தவரின் முகத்தில் தனி பிரகாசம். ஒரு பக்கம் மட்டும் டக் டக் என வித்தியாசமான சத்தம் கேட்கவும் கூர்ந்து நோக்கினார். குத்துக்காலிட்டு அமர்ந்தவர் அந்த குறிப்பிட்ட இடத்தில் பதித்த மார்பிள் கல்லை நகர்த்தும் முயற்சியில் ஈடுபட்டு பார்த்தார். என்ன ஆச்சரியம்! தரை லேசாக கடக் கடக் என்ற சத்தத்துடன் நகர்ந்தது. அதனுள் பொதிக்கப்பட்டிருந்த உயர் பாதுகாப்பு தொழில்நுட்ப கதவு ஒன்று அவரை பார்த்து கண் சிமிட்டியது. அதிலிருந்த பொத்தானை அழுத்தவும் welcome to சர்பென்டைன்ஸ் என்ற வாசகம் பச்சை நிறத்தில் அந்த நீர்ம படிக திரையில் எல்சிடியில் தோன்றியது. அதைத் தொடர்ந்து என்ற பாஸ்வேர்ட் என திரை கையேந்தியது. பீட்டாவின் கைக்கடிகாரத்தை அனுமதியின்றி ஊடுருவி ஹேக்கிங் செய்து திருடிய மார்க்கோஸ் என்ற அந்த கடவுச்சொல்லை பதித்தார்.
தான் கேட்டது கிடைத்த மகிழ்ச்சியில் என்ட்ரி அப்ரோட் என ஒரு இயந்திர குரல் பின்னணியில் ஒலித்தது. அதைத் தொடர்ந்து ஒரு கனமான இரும்பு திரை தானாக விலகி வழிவிட்டது. அதனுள்ளே இருந்த ரகசிய அறை ஒன்று வெளிச்சத்துக்கு வந்தது. அதை கண்டு ஸ்தம்பித்தவர் நேரமின்மையால் தனது மினி ட்ரோன் வகை பறக்கும் இயந்திரத்தை இயக்கி உள்ளே அனுப்பினார். உள்ளே சென்ற ட்ரோன் கருவி அங்கே அடுக்கி இருந்த போதைப் பொருட்களை காணொலி ஆதாரங்களாகவும் புகைப்படங்களாகவும் தனக்குள் சேமித்துக் கொண்டது. துரிதமாக பணியை முடித்தவர் யாருக்கோ தான் எடுத்த சில புகைப்படங்களை மட்டும் புலனத்தின் மூலம் உடனே அனுப்பினார். பிறகு பழையபடி அந்த பாதுகாப்பு தொழில்நுட்பத்தை மாற்றி அமைத்துவிட்டு தன் உடைமைகளுடன் வெளியேறினார். அதே சமயம் கழுகு பார்வையால் தன் சுற்றுப்புறத்தை கூர்ந்தவாறு ரகசிய கிடங்கின் வாசலை நெருங்கிக் கொண்டிருந்தான் அர்ணப். அப்போது ஒரு கருப்பு முகமூடி தரித்த உருவம் கிடங்கிலிருந்து வெளியேறுவதைக் கண்டு திடுக்கிட்டான். வெளியே வந்த லதீஷாவின் கூட்டாளி தன்னை கண்டு காட்ஸ் என கூச்சலிட்டு துரத்திய அர்ணபை கொஞ்சமும் எதிர்பார்க்கவில்லை. பெண்ணங்கால் பிடரியில் பட ஓட ஆரம்பித்தவரை ஒரு கட்டத்தில் அர்ணப் நெருங்கிவிட்டான். அவரது முகமூடியை கழற்றப்படாத பாடுபட்ட அர்ணபை பலமாக விழாவில் நங்கென்று தாக்கி அவன் கையை கடித்து பிடியை தளர்த்தினார். அவனது அடி வயிற்றில் உதைத்து கண்களை குத்திவிட்டு ஓடியவரின் முகமூடி பாதி கிழிந்து தொங்கியது. ஓ என அலறிய அர்ணப் கண்களை கசக்கியவர் சுருண்டு கிடந்தார். சற்று தொலைவில் எதிர் திசையில் நடந்து வந்து கொண்டிருந்த எம்மா முகம் வெளுக்க இக்காட்சியை கண்டாள். அர்ணபிடம் போராடி தப்பித்து ஓடியவரின் பாதி கிழிந்த முகமூடி வழியாக தெரிந்த பக்கவாட்டு தோற்றத்தை பார்த்தவளுக்கு தொண்டை வறண்ட உணர்வு. அதற்குள் அர்ணபின் கூச்சலில் காவலாளிகள் சிலர் அங்கு ஓடி வந்தனர். அதற்குள் நடந்த நிகழ்வையும் சிட்டாக ஓடி மறைந்த முகமூடிக்காரனை பற்றியும் வாமனன் கைபேசி அழைத்து தகவல் சொன்னாள். விழுந்து கிடந்த தனக்கு உதவிய காவலாளியிடம் போய் தேடுங்கடா என முகமூடிக்காரனை தவறவிட்ட கடுப்பில் கத்தினான் அர்ணப். பிறகு ஒரு முடிவுக்கு வந்தவனாக அவசரமாக தன் கைபேசியில் யாரையோ அழைத்தான். இன்னைக்கு மிஷன் அவார்ட் பண்ணிடு, சூழ்நிலை சரியில்லை என குரலில் கவலை துணிக்க பேசினான். பதிலுக்கு எதிர்ப்புறத்தில் கடும் கன்னடத்துடன் ஒலித்த, எங்களை ஏமாற்றணும்னு நினைக்காத அர்ணப், அப்புறம் நீ தான் ஏமாந்து போவ, ஞாபகம் இருக்கட்டும் என்ற கர்ஜனையில் அப்பட்டமாக அர்ணப் அச்சத்தை உணர்ந்தது உண்மை. அதில் முத்து முத்தாக வியர்த்து வழிந்தவனிடம் are you okay என வினவியவாறு பக்கத்தில் வந்தாள் எம்மா. நடந்த கலேபரம் எதுவுமே அறியாமல் நடன நிகழ்ச்சியில் நீண்ட நேரம் ஆடிய லதீஷாவுக்கு உடலின் சக்தி அனைத்தும் வடிந்தது போன்ற உணர்வு உண்டானது. அத்தனை நேரம் செயற்கை வெளிச்சத்தின் அடியில் நின்று நடனம் ஆடிவிட்டு தனது ஓய்வு அறைக்குள் நுழைந்தாள். ஆடி களைத்ததில் தொண்டை வறண்டு நாவு காய்ந்து தண்ணீர் குடித்தால் தேவலாம் போல இருந்தது. அறையில் குடிநீர் இல்லாததை அப்போதுதான் கவனித்தாள். உடனே வெளியில் தனது தனிப்பட்ட காவலுக்கு நின்றிருந்த திலீப்பை அழைத்து தண்ணீர் கொண்டு வருமாறு சொன்னாள். அதற்குள் கழிவறைக்கு சென்றிருந்த தீபக் வரவும் அவனை காவல் பணியில் அமர்த்திவிட்டு நீர் எடுத்து வரச் சென்றான் திலீப்.
அறையின் திரைமறைவுக்கு உடைமாற்ற சென்ற லதீஷாவுக்கு தன் கூட்டாளியின் நினைவில் மனம் திக் திக் என அடித்துக் கொண்டது. கைபேசி வழியாக அவரை தொடர்பு கொள்ள முயன்று தோல்வியை தழுவியவளுக்கு போன காரியம் ஜெயமா இல்லையா என்ற பயத்தை விட அவர் நலனே பிரதானமாக சிந்தையை ஆக்கிரமித்தது. அதைத் தொடர்ந்து சரக்கு இருக்க இடத்தை பத்தி சீஃப்க்கு தகவல் போயிடுச்சான்னு தெரியலையே என முனகியவள் யாரையோ கைபேசியில் அழைக்க முயன்றாள். அச்சமயம் வெளியே, சார் சார் இப்ப மேடம் பார்க்க முடியாது, சொன்னா புரிஞ்சுக்கோங்க என்ற தீபக்கின் குரலும் அதைத் தொடர்ந்து shut up and get lost என்ற பீட்டாவின் கத்தலும் உள்ளறை வரை கேட்டது. இப்போது தான் இருக்கும் மனநிலையில் இவனை வேறு சமாளித்தாக வேண்டுமா என்ற சலிப்பு ஏற்பட்டது. வேறு வழி இல்லாமல் அவரை உள்ள விடுங்க என உள்ளறையிலிருந்தே சத்தம் தந்தாள் லதீஷா. அவள் கட்டளையை ஏற்று அமைதியானான் தீபக். பதிலுக்கு பார்வையால் தீபக்கை முறைத்துவிட்டு அறைக்குள் நுழைந்து கதவை அறைந்து சாத்தினான் பீட்டா. கதவு தாழிடப்படும் ஓசையில் திரைச்சீலை தடுப்புக்கு பின்னால் நின்றிருந்த லதீஷாவுக்கு உடல் தூக்கிவாரி போட்டது. மறைவுக்குள் அமைந்த நிலை கண்ணாடி முன் நின்று தன் ஒப்பனையை கலைத்துக் கொண்டிருந்தவளை கடித்து குதறும் ஆத்திரத்தில் இருந்தான் பீட்டா. திரைச்சீலைகளை விலக்கி உள்ளே வந்தவனை கண்டதும் இனம் புரியாத உணர்வுகள் அவளுள் ஊற்றெடுத்தது. கண்ணாடியில் தெரிந்த அவளின் பிம்பத்துடன் விழிக்கவ்வ நிதானமாக நெருங்கினான் பீட்டா. அவனது குத்தும் பார்வையை லட்சியம் செய்யாமல் வேலையில் கவனமாக இருப்பது போல காட்டிக்கொண்டாள். கோபக்கண்ணல் தகிக்க லத்தஷாவின் தோள் பற்றி வெடுக்கென்று திருப்பியவன், நீ இந்த மாதிரி ஆடுறதா இதான் கடைசியா இருக்கணும் என்று வார்த்தைகளை கடித்து துப்பினான். பதிலுக்கு, இதுதான் என்னோட தொழில், இதை செய்யக்கூடாதுன்னு சொல்ல நீங்க யாரு என எகிரி கொண்டு வந்தாள் லதீஷா. ஒரு அசையாத பார்வையுடன் அவளை எதிர்கொண்ட பீட்டா வார்த்தைகளால் தேளாக கொட்ட ஆரம்பித்தான். ஓ, அத்தனை பேர் முன்னாடி அவுத்து போட்டு ஆடுறது மட்டும்தான் ஓ தொழிலா என்றவனின் தராதரமற்ற வார்த்தைகளில் ரணப்பட்டு போனது பெண்ணின் மனது. அதை உணராத அந்த மூர்கன் ஒரு கோணல் சிரிப்புடன் இல்ல என தொடர்ந்து லதீஷாவை ஏற இறங்க பார்த்தான். அந்த ஒற்றை வார்த்தையில் லதீஷாவுக்கு சிச்சி என்றானது. இவன் என்ன பெரிய உத்தமனா என்ற எண்ணம் தலை தூக்க உடனே judge me when you are perfect என குரலை உயர்த்தியவள் அவனை நேர்பார்வை பார்த்து, நாளைக்கு ஷிப்பு கோவா போனதோ உங்களுக்கும் எனக்குமான அக்ரிமெண்ட் முடிஞ்சிடும். So you are no one to control me என சீறினாள். அவள் வார்த்தைகளில் துணித்த செருக்கை துடைத்தெறியும் வெறி பீட்டாவுக்குள் எழுந்தது. அவளை அந்த ஆளுயர கண்ணாடியுடன் சேர்த்து இரு பக்கம் கரங்களால் அரண் அமைத்தான். ஒருவரை ஒருவர் பார்வையால் படை திரட்டி போர் புரிய தயார் நிலையில் நின்றனர். இருவர் மூச்சுக்காற்றின் வெப்பமும் அந்த குளிரூட்டப்பட்ட அறையை அனலாக தகிக்கச் செய்தது. அவள் உயரத்துக்கு குனிந்து இருவரின் நாசி நுனியும் உரசும்படி நின்றவனின் விழிகள் கோபத்தில் கொவ்வை பழமாக சிவந்திருந்தது.
நாளைக்கு ஷிப்பு கண்டிப்பா கோவா போவோம். ஆனா நீ இங்கிருந்து போக மாட்ட. Because I'm still not done with you darling என ஒரு ஆர்ப்பாட்டமில்லாத அமைதியான குரலில் இயம்பினான். அவன் உதடுகள் கடைசி வாக்கியத்தை உரைக்கும் போது மட்டும் அவள் இதழ்களை தொட்டு தொட்டு மீண்டன. எப்போதும் இறுதி வார்த்தைகள் அவனுடையதாக இருப்பதை அறவே வெறுத்தவள் but I'm totally done with you என கத்தினாள். அவ்வார்த்தைகளில் அறையை விட்டு வெளியேற போனவன் அப்படியே நின்றான். கொலை பண்றவன் கொள்ள அடிக்கிறவனோட எல்லாம் என்னால இருக்க முடியாது என்ற கடைசி வார்த்தைகளை லதீஷா முழுதாக சொல்லி முடிக்கவில்லை. கண்கள் விபரீத ஒளியில் பளபளத்து போன வேகத்தில் திரும்ப வந்து லத்தீஷாவின் குரல் வளையை அழுத்த பிடித்து தூக்கினான். அதில் பீட்டாவின் புத்தியை அவன் குணத்தையும் பிறப்பையும் பற்றி கேள்வி எழுப்பியது. பதிலுக்கு அவன் அடிமனம் தந்த பதிலில் நீர் குமிழிகளாய் குழப்பங்கள் பல உதித்தன. என பெண்ணவள் மூச்சுக்கு தவிக்கும் சத்தத்தில் தன்னை மீட்டுக் கொண்டவன், நான் கூப்பிட்ட உடனே என் படுக்கையில விழுந்தவதானே நீ, இன்னைக்கு என்னடி நல்லவ வேஷம் போடுற என தன் கழுத்து நரம்புகள் புடைக்க அகங்காரமாக கத்தினான். அவள் முகம் வெளுத்து கண்கள் பெதுங்குவதை உணர்ந்த நொடி சே என அவளை விடுவித்தான். அப்போது அறைக்கு வெளியே ஒரு ஓரமாக நின்று புகையிலை புகைத்துக் கொண்டிருந்த தீபக்கின் கண்களில் விழுந்தது அக்காட்சி. மூடிய அறைக்கதவை தாண்டி இறைந்த குரங்களில் வாக்குவாதத்தை கேட்டவாறு கையில் ஒரு பழச்சாறு குவளையுடன் தயக்கத்துடன் நின்று கொண்டிருந்தான் திலீப். ஓடி வந்து பேஸ் தடித்த முகத்துடன் காணப்பட்ட திலீப்பின் தோள் அணைத்து, பெரிய இடத்து சமாச்சாரம் மாப்ள, இதெல்லாம் சகஜம்தான் இங்க என புத்தி உரைத்த தீபக் நடந்த விஷயங்கள் அனைத்தையும் உரைத்தான். தீபக் சொன்னதையெல்லாம் முகம் சுருங்க நகத்தை கடித்து துப்பிக் கொண்டு கேட்டுக்கொண்டான் திலீப். அவன் மௌனத்தை கண்ட தீபக், இதெல்லாம் கண்டு காணாம போறதுதான் நமக்கு நல்லது என கூறி புத்திமதி உரைத்தான். அப்போது அறையிலிருந்து விறுவிறுவென வெளியேறி இவர்களை கடந்து சென்றான் பீட்டா. அவனின் முகபாவனையில் திலீப்பின் அடி வயிற்றில் சம்பந்தமின்றி ஒரு அமில பாய்ச்சல் பீறிட்டது. என்ன நினைத்தானோ தெரியவில்லை. மேடம் கிட்ட இந்த ஜூஸை தந்துரு, நான் இப்ப வரேன் என ஒரு குவளையை தீபக்கிடம் தந்துவிட்டு பீட்டாவை துரத்தி கொண்டு ஓடினான் திலீப். அவன் பின்னால் கேட்ட, டேய் எங்கடா போற என கத்திய தீபக்கின் வார்த்தைகள் தேய்ந்து போயும் தூரம் வந்து விட்டவன் சுற்றும் முற்றும் பீட்டாவை விழிகளால் துளாவினான். நண்பன் கண்ணை விட்டு அகன்றதும் கையில் அவன் திணித்து விட்டு சென்ற குவளையையே வெறித்து பார்த்தான் தீபக். அவன் முகத்தில் வெற்றிப்படியை தொடப்போகும் உவகை தாண்டவமாடியது. அன்று ஒரு நாள் நீரஜ் தன்னிடம் தந்த உரையை பாக்கெட்டிலிருந்து எடுத்தான் தீபக். அதனுள் ஒரு சிறு பொட்டலத்தில் இருந்த வெள்ளை நிற குறியீடு போடப்பட்ட மாத்திரையை வெளியே எடுத்தான். அதனை தன் உள்ளங்கையில் வைத்து பொடி செய்து திலீப் தந்துவிட்டு போன பழச்சாறில் யாரும் பார்க்காமல் கலக்க ஆரம்பித்தான். லத்தீஷாவின் அறைக்கதவை தட்டிவிட்டு உள்ளே அந்த குவளையோடு நுழைந்தான் தீபக். அங்கு விழிகளில் நீர் தேங்க லுக் லுக் என இருமி தன் கழுத்தை நீவியவாறு தரையில் மடிந்தமர்ந்தாள் லத்தீஷா.
தன் புத்தியை ஒரு விதமாகவும் உணர்ச்சிகளை வேறு விதமாகவும் ஆட்டுவிக்கும் ராட்சசனின் சொல்லிலும் செயலிலும் சோர்ந்தாள் லதீஷா. பேட்டா வெளியேறி சென்ற அறை கதவையே இலக்கின்றி வெறித்துக் கொண்டிருந்தாள். அப்போது அவளிடம், மேடம், திலீப் கிட்ட தண்ணி கேட்டிருந்தீங்களா? ஜூஸ் தான் கிடைச்சதுன்னு கொடுத்துட்டு போனா என குவளையை நீட்டினான் தீபக். நூலருந்த காற்றாடியாக தடுமாறியவள் தன் முன் நீட்டப்பட்ட பானத்தின் மணம் சுவை எதையும் யோசிக்காது ஒரே மடக்கில் அருந்தினாள். வந்த வேலை கச்சிதமாக முடிக்கப்பட்ட மகிழ்ச்சியில் இருந்தான் தீபக். அவனை தன் உடைமைகளை எடுத்துக்கொண்டு தன் அறைக்கு வர கட்டளையிட்டாள் லதீஷா. மின் தூக்கி நோக்கி நடந்தவர்களை சுற்றி ஆட்கள் நடமாட்டமும் குறைவாக இருந்தது. லதீஷா தொண்டையில் சரித்த போதை வஸ்து கலந்த பானம் வேறு கொஞ்சம் கொஞ்சமாக தன் வேலையை காட்டத் தொடங்கியிருந்தது. மின் தூக்கிக்குள் நுழைந்தவள், திலீப் எங்க என ஞாபகம் வந்தவளாக நாக்குளர வினவினாள். அவளது அறை இருக்கும் தளத்துக்கான பொத்தானை அழுத்தாது ஆறாவது தளத்துக்கான பொத்தானை அழுத்திய தீபக்கும், திலீப பீட்டா சார் கூப்பிட்டாருன்னு என்கிட்ட உங்க ஜூஸை கொடுத்துட்டு ஓடிட்டான் மேடம் என்று உண்மையை கொஞ்சம் தெரித்து உரைத்தான். பார்வை மங்கி நடை தடுமாறுவது போல உணர்ந்தவளுக்கு நஞ்சை விழுங்கியது போல தொண்டையடைத்த உணர்வு. அதில் தீபக் அழுத்திய தளத்தின் எண்ணை கவனிக்க தவறினாள் பாவை. தீபக் உரைத்த செய்தி கேட்ட லதீஷாவுக்கு திலீப் ஏன் பேட்டாவின் கைக்கூலியாக இருக்கக்கூடாது என திடீரென்று ஒரு எண்ணம் துளிர்த்தது. அதைத் தொடர்ந்து கோர்வையாக சிந்திக்க இயலாது தலை சுற்றியது. அதில் நிலை குலைந்து கீழே விழப்போனவளின் மொத்த பாரத்தையும் தாங்கி பிடித்த தீபக் தன் மீது சாய்த்து கொண்டான். மயக்கத்துக்கும் உறக்கத்துக்கும் நடுவில் தள்ளாடி கொண்டிருந்தவளை தன் தோளில் சுமந்தவாறு ஆறாவது தளத்தின் முக்கிய விருந்தாளிகள் தங்கும் பிரத்யேக அறையின் அழைப்பு மணியை அழுத்தினான் தீபக். சில நொடிகளில் திறந்த கதவு அவன் லதீஷாவுடன் உள்ளே நுழைந்ததும் மீண்டும் மூடிக்கொண்டது. நீங்க கேட்ட மாதிரியே அவளை தூக்கியாச்சு என பெருமிதம் பொங்க உரைத்தான் தீபக். அங்கிருந்த சொகுசு மெத்தையில் அவளை கிடத்தியவனின் தோள் அணைத்து வெரி குட் என பாராட்டு பத்திரம் வாசித்தான் நீரஜ் நாராயணன். குடித்துவிட்டு தனது அறைக்கு வந்து வம்பு வளர்த்தவனை கழுத்தை பிடித்து லதீஷா வெளியே தள்ளியதில் அவள் மீது வஞ்சம் கொண்டிருந்தான் நீரஜ். தன் நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் அப்போதே அவளது மெய்காப்பாளனான தீபக் தங்கியிருக்கும் பகுதிக்கு சென்றவன் சுற்றி வளைக்காமல் லதீஷாவுக்கு விலை பேசினான். பல உல்லாச கப்பல்களில் வேலை நிமித்தம் பணி செய்த தீபக்கிற்கு எப்போதுமே பணத்தின் மீது ஹலாதி போதே. தான் வேலை பார்த்த கப்பல்களில் வரும் கோடீஸ்வரர்களின் டாம்பிக வாழ்க்கை முறையின் மீது அதீத ஈர்ப்பு கொண்டான். நீரஜ் லதீஷாவை கடத்தி வருவதற்கு தருவதாக சொன்ன தொகையை கேட்டு வாயை பிளந்தவன் தருணம் பார்த்து காரியத்தில் இறங்குவதாக வாக்களித்தான். அதைத் தொடர்ந்து லதீஷாவிடம் போக்கரில் தோற்ற நீரஜ் தீபக்கை அவன் கைபேசியில் அழைத்து பிடிவாதமாக அடுத்த நடன நிகழ்ச்சியின் போது அவளை கடத்தி வர கட்டளையிட்டான். அதற்காக கப்பலின் உணவு விடுதியில் ஒருமுறை தீபக்கை சந்தித்து அவளை கடத்துவதற்கான போதை வஸ்துவையும் முன்பணமாக சில லட்சங்களையும் கைமாற்றினான். தீபக் அவன் ஆட்டத்துக்கு மட்டும் ஆடும் நூல்பாவை இல்லை என்று அறியாமல் அவன் திறமையில் உச்சி குளிர்ந்து ஸ்லாகித்த நீரஜ் அவனுடன் உள்ளறைக்கு மது அருந்த சென்றான். சிலர் விதி கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால்தான் சாவு போன்றது என்பது எவ்வளவு உண்மை.
கருந்துளை ஈர்க்கும். என்ன ஃப்ரெண்ட்ஸ், கதையை கேட்டீங்களா? நம்ம லதீஷாவை இந்த நீரஜ் என்ன பண்ண போறான்? கேட்கும் போதே பயமா இருக்கே. பீட்டா வந்து லதீஷாவை காப்பாத்துவானா? இந்த திலீப் கரெக்டா பீட்டா கிட்ட போய் அதை சொல்லிடுவானா? ஓகே, போதை வஸ்துவ ஆதாரங்களோட பிடிக்க பாக்குறாங்க. ஆனா இந்த முகமூடி அணிஞ்ச நபர் யாரு? எம்மா வேற பாதி முகத்தை பாத்துட்டாலே. என்னங்க ரொம்ப விறுவிறுப்பா போயிட்டு இருக்குல்ல, சுவாரஸ்யமா இருக்குல்ல? தொடர்ந்து அடுத்த பாகங்களையும் கேட்டிருக்க. ஓகே, அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஜி நித்யஸ்ரீ.